வணக்கம். ஏமாளி செம்படவன். ஏமாளி செம்படவன் என்ற தலைப்பில் ஒரு சிறு உரையாடல் ஒன்றை இந்த காணொளி காட்சியின் வாயிலாக உரை நிகழ்த்துவதில் நான் பெரு மகிழ்ச்சி அடைகிறேன், பேரானந்தம் கொள்கிறேன். விண்மீன்கள் நிறைந்த வானத்து இரவொன்றில் நிலா மேய்ப்பராய் இருக்கும் அந்த அழகிய இரவொன்றில் நான் ஒரு இரவு சாலையை கடந்து கொண்டிருக்கிறேன். அப்படி நான் கடக்கும்போது எனது வலது புறம் ஒரு நீர் நிறைந்த நீர்ச்சுனை ஒன்றை காண்கின்றேன். அந்த நீர்ச்சுனையில் மீன்கள் துள்ளி குதிக்கின்றன. அந்த கண்கொள்ளா காட்சியை கண்ட நான் பேராசையோடு மீன் பிடிக்கும் வலையை எடுத்து வந்து வலை வீசுகிறேன் அந்த நீர்ச்சுனையின் மீது. இரவெல்லாம் காத்து கிடந்த நான் விடியும் முன்பு வலையை இழுக்கின்றேன். வலை வருகிறது, வருகிறது. வலை முழுவதும் வெற்று வலையாய். விடிந்தபின்தான் தெரிகிறது நான் வலை விரித்தது நீச்சல் குளம் என்றும் அங்கே துள்ளி குதித்த மீன்களெல்லாம் விண்மீன்கள் என்றும். வெற்று வலையுடன் திரும்புகிறேன் நான் ஏமாளி செம்படவனாய். நன்றி, வணக்கம். தமிழில் படியுங்கள், தமிழில் பேசுங்கள், தமிழ் மொழியின் பெருமைகளை உலகெங்கும் பரப்புங்கள். கடலாடி தமிழுக்காக கடலாடி APM Murugan.